ஆமாம், என்ன பண்ணுற?
வாம்மா, நீ ரொம்ப நாளாக கேட்டிருந்தல்ல வாழைக்காய் கோலா உருண்டை, அதான் செய்ய போகிறேன்.
எஸ் சார். நன்றி சார்.
அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு 15 சின்ன வெங்காயம், 2 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, 4-5 பல் பூண்டு,
ம் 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 நாலா அஞ்சா?
ஒரு 5 பல் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு மூடி தேங்காயை சில்லு சில்லாக எடுத்து வச்சுருக்கேன், 1/2 கப் பொட்டுக்கடலை, கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் உப்பு.
சோம்பு. ம் இப்படி கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுக்கணும்.
இப்போ வாழைக்காயை கட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
வாழைக்காயை குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டு வாழைக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் வேகிறதுக்குள்ளேயும் நம்ம வதக்கி அரைக்க வேண்டிய பொருள்லாம் வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். கடாயை வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ வெங்காயத்தை போட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கி எடுத்து நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு இதை போட்டுட்டு இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் தேங்காயை பத்த பற்றியாக எடுத்து வச்சோம்ல அதையும் போட்டு இதோடு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் சோம்பு, மஞ்சள் பொடி, உப்பெல்லாம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்ச சோம்பு, மஞ்சப்பொடி, உப்பு அதையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் அதையும் போட்டுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். இப்போ நம்ம வதக்கினது எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். சூட்டோடு அரைக்கக்கூடாது. இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துருத்து. இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறினா விட்டு நம்ம தோலை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாம் ஆறிடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக ஆக்கக்கூடாது.
இப்போ பாருங்கள், வாழைக்காயை இந்த மாதிரி ஒரு மேஷரை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா வெழுமூன்னு மசிச்சு விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை வாழைக்காயோட சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா ஒன்றா கலந்துக்கோங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். வாழைக்காய் அந்த மசாலாலாம் ஒன்றா கலந்துக்கணும். இப்போ பாருங்கள், மாவு எல்லாத்தையும் நல்லா ஒன்று கலந்தாச்சு. கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிண்டு உங்களுக்கு எவ்வளோ சைஸ்க்கு வேணுமோ கோலா உருண்டை அந்த சைஸ்க்கு உருட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே உருட்டிக்கிறேன். இந்த சைஸ் போதும். அப்போ தான் நம்மளுக்கு குவான்டிட்டி நிறைய கிடைக்கும். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லா காஞ்சிடுது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு உருண்டையை போட்டு சிம்மிலே வச்சு பொரிச்சு எடுக்கலாம். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். ஒரு மொத்தமாக போட வேண்டாம், ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கோல்டன் கலரில் வந்துடுது. இதே மாதிரியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். அடுத்த பேட்ச் வெந்துட்டுருக்கு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான வாழைக்காய் கோலா உருண்டையெல்லாம் ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், நல்லா சுட சுட கோலா உருண்டை ரெடி ஆகிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.